நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் வாட்ஸ்அப் டெர்மினேட் ஆயிடுச்சு, பிளாக் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆகலை, பேன் ஆயிடுச்சு. என்ன காரணம் ஒன்றுமே புரியல. எதுக்கு பேன் ஆச்சு? வாட்ஸ்அப்புக்குள்ளே போகவே மாட்டேங்கி. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன ரீசன் அப்படின்ட்டு வாட்ஸ்அப் தரப்பில் என்ன பண்ணேன், மெயில் போட்டு கேட்டேன். வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்புன்றது அது ஒரு ஆப்பு, அதுக்கு நிறையா ஐடி விங்கில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா? என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட வாட்ஸ்அப் பேன் ஆனதுக்கான காரணம், அதாவது ஒரு வாட்ஸ்அப் பேன் ஆகுதுன்னா பல காரணங்கள் இருக்கான், ஏகப்பட்ட ரீசன் இருக்குது. அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல நண்பர்கள் என்ன என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, அவங்கவுங்க வாட்ஸ்அப் குரூப்லாம் ஆட் பண்ணி விட்ருக்கீங்க இல்லையா? பல சர்ச்சு குரூப்பில் இருக்கேன், இண்டிவிஜுவலாக ஒரு வந்து இருப்பேன். அந்த குரூப்லலாம் நான் ஆட் ஆகிருக்கேன்னா கிடையாது. என் நம்பரை வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் நீங்களே ஆட் பண்ணி விட்ருப்பீங்க. அதில் ஜோம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதில் பைபிள் டிஸ்கஸிங் ஓடும், அதெல்லாம் ஓகே ஃபைன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஜனவரி எனக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலைக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு குரூப்பில் ஆட் பண்ணியிருக்காங்க. யாரு? ஃபுல்லாக அக்யூஸ்ட், கொலை பண்ணுறவங்க, கஞ்சா விற்கிறவங்க, பெண்கள் தாலி அக்கிறவங்க, பேங்க் ராபரி, இப்போ ஏதோ சீட்டு, பணச்சீட்டு மோசடி, செக்கு மோசடி, இந்த மாதிரி போக்சோ, ஆ போக்சோவில் உள்ளவங்க கிடையாது, எல்லாமே பார்த்தீங்கன்னா மர்டரு. இந்த ஏன்னா அவங்களோட தானே நான் ஜெயிலுக்குள்ளே இருந்தேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வெளியே வந்தவங்கள யாரோ ஒருத்தர், அந்த அவங்களுக்குன்னு ஒரு குரூப்பு, அந்த குரூப்பில் என்ன ஆட் பண்ணி விட்ருக்காங்க. அந்த குரூப்பில் என்ன ஆட் பண்ணி விட்டு, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு தெரியும், உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பேன், நீங்கள் பாட்டுக்கு என்னென்னமோ போடுவாங்க, message, கிறிஸ்டியன் சம்மந்தமான பைபிள் டிஸ்கஸிங் என்னென்னமோ ஓடும். நான் எதுக்குமே நான் ரிப்ளைவே பண்ண மாட்டேன். ஏன்னா ஏகப்பட்ட குரூப்பில் இருக்கேன், கிட்டத்தட்ட நாற்பது குரூப்பில் இருக்கேன் வாட்ஸ்அப்பில். அந்த மாதிரி இந்த குரூப்பில் என்னென்னமோ போட்டுக்கிட்டு கிடப்பாங்க. அவனை வெட்டணும், இவனை தூக்கணும், அவனை கொல்லணும், இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு இந்த இடத்துக்கு வாங்க, இந்த இடத்துக்கு போய் என்ன பண்ணணும். ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு வேற வேலை, வேலைக்கு போகாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ட்ராக்கு ஜெயிலுன்றது ஒருத்தர் மனுஷனை சரி பண்ணுற இடமா எனக்கு தெரியல. ஆ அப்போ திரும்ப திரும்ப குற்றங்கள், ஒரு நிறைய பேரை இணைக்கிற இடமா தான் ஜெயிலு, ஜெயில் வாழ்க்கைன்றது இருக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்களா, எல்லாம் அக்யூஸ்டு. அதில் என்ன ஆட் பண்ணி வச்சிருக்காங்க, இவங்களுக்குள்ள டிஸ்கஸிங் பண்ணியிருக்காங்க. அந்த குரூப்பையே கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேன் பண்ணியிருக்காங்க. அந்த குரூப்பில் என் நம்பரும் இருந்த உடனே என் நம்பரும் என்ன ஆயிடுச்சு, பேன் பேன் ஆயிருக்கு.
அதுக்கப்புறமா வாட்ஸ்அப் தரப்பில் மெயில் போட்டு, ஐயா எனக்கும் அந்த குரூப்புக்கும் சம்மந்தம் இல்லையா, என்னோட சேட்டிங் அதில் ஏதாவது இருக்கா பாருங்க, நான் ஏதாவது வாய்ஸ் message கொடுத்துருக்கேனா பாருங்க, நான் ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆயிருக்கேனா பாருங்க, யாரோ அந்த குரூப்பில் என்ன ஆட் பண்ணி விட்ருக்காங்க, ஒரு சேட்டிங் கூட என்ன ஆகாது, நான் வந்து பண்ணியிருக்க மாட்டேன், எந்த ஒரு message உக்கும் நான் ரிப்ளை கூட பண்ணியிருக்க மாட்டேன்ட்டு என் தரப்பில் என்ன பண்ணேன், மெயில் போட்டேன். அந்த மெயில் அவங்க செக் பண்ணிவிட்டு நேற்று எத்தனை மணிக்கு எனக்கு பேன் ஆச்சு, சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு பேன் ஆச்சு. இன்றைக்கி காலையில் ஏழு மணிக்கு யூடியூப் தரப்பில் செக் பண்ணி, சாரி வாட்ஸ்அப் தரப்பில் செக் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னோட நம்பரை வந்து பழைய மாதிரி அன்பிளாக் பண்ணி விட்டாங்க. இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க, உங்களை இதே மாதிரி அதாவது யாராவது ஆட் பண்ணி விட்ருக்காங்க, இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ், இந்த பவுட்ரு விற்கிறது, இந்த போதைப் பொருள், கஞ்சா, அபினு, கொக்கைனு, இந்த மாதிரி குரூப்புகளில் உங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்குள்ள கோடு கோடு வேர்டோட என்ன பண்ணுறது, பேசிக்கிறது. இன்னைக்கு இத்தனை பொட்டலம் அப்படின்ற மாதிரிலாம், இன்னைக்கு அவனை மர்டர் பண்ணணும், இன்னைக்கு அவனை போய் கையை உடைக்கணும், காலை உடைக்கணும், இந்த மாதிரி குரூப்புகளில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து என்ன பண்ணிடுங்க, வெளியே வந்துருங்க. அவங்கள பிளாக் பண்ணும்போது உங்களை உங்கள் நம்பரும் சேர்ந்து என்ன ஆயிரும், வாட்ஸ்அப்பில் டெர்மினேட் செஞ்சுருவாங்க. எனக்கு அதுதான் நடந்துச்சு, சரிங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க, கிறிஸ்டியன்ஸ் குரூப்பில் கூட இருக்கீங்க. இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸ் குரூப்லேயே ஒரு சிலர் வந்து வாக்குவாதங்கள்லாம் வேற மாதிரிலாம் போகுது. அதாவது இப்போ பிரச்சனை இல்லை, ஓகே, அதாவது ரொம்ப நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு பேருக்குள்ளே சண்டை போடுறத நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு யூடியூப்லேயே இவ்வளோ நாள் சார்லஸ் ஆகிய நான் பல பேரை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன், தனிநபர் தாக்குதல், அதை பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஆ இதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரு, அதுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாரு. இப்போ என்னை பற்றி கூட ஏதோ ஒரு channel இல் போட்டிருக்காங்க, வியூஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதுக்கு எந்த ரிப்ளைவும் பண்ண போகிறது கிடையாது. ஆண்டவர் அவங்க அவங்களுக்காக ஜெபிப்போம், அந்த தம்பிமார்களுக்காக. ஆனால் இப்போ நான் அவங்கள திட்டி நான் பேசுனேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி தான் என்ஜாய் என்ஜாய்மெண்ட்டு வாட்ஸ்அப் குரூப்புகளில் இன்னைக்கு பல குரூப்புகளில் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை போடுவாங்க, பைபிள் டிஸ்கஸிங்கிற பேரில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அது வேற மாதிரியெல்லாம் வார்த்தைகள்லாம் போகுது. இன்னும் ஸ்தாபன சபைகள்ல அந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா உள்ளுக்குள்ளேயே கெட்ட வார்த்தை போட்டுலாம் திட்டிட்டு கிடக்குறாங்க. சர்ச்சு குரூப்புன்ற பேர்லயே உன்னை அடிச்சிருவேன், உன்னை குத்திடுவேன், உன்னை வெட்டிடுவேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த வீடியோ பேசுகிறேன் இல்லையா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களெல்லாம் கொன்று போடுவோம்ல. இல்லை வீடு வந்து என்ன பண்ணிடுவேன், பெட்ரோலை ஊற்றி நாட்டு வெடிகுண்டு தெரியுமா, உருண்டை தெரியுமா, உருண்டை உருட்டி உங்க வீட்டில் என்ன பண்ணுவேன், குடும்பத்தோட காலி பண்ணிடுவேன்.
இப்படி சிரிச்சுக்கிட்டே சொன்னேன்னா யூடியூபுக்கு தெரியாது, ஏதோ ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காருப்பா அப்படின்ட்டு. இதே வார்த்தையை நான் கோபத்தோட சொன்னேன்னு வச்சிங்களேன், இந்த வீடியோவை யூடியூப் டெர்மினேட் பண்ணி விட்டுரும். டெரரிசம், தீவிரவாதமா என்ன பண்றாரு, வீட்டுல பாம்பு போட்டுருவேன், இல்லை வீட்டுல பாம்பு போட்டுருவேன், இப்படி பேசுனா யூடியூப் என்ன பண்ணும்? அப்போ எல்லாமே வாட்ச் பண்றாங்க. You YouTube மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்பு. அதனால இன்னைக்கு வாட்ஸ்அப் இல்லைன்னா, ஏன்னா நீங்க தான் இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் தான் எல்லாமே. நம்ம இதை விடுங்க, சேட்டிங்கு பர்சனலாக உள்ளது அதெல்லாம் விட்டுருங்களேன். இன்னைக்கு ஒரு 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 ஐஆர்சிடிசியில் ஒரு ட்ரெயின் புக் பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் தான் என்ன ஆகுது, ஐஆர்சிடிசி வாட்ஸ்அப்பில் வராதோ? ஆ red bus bus ticket book பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் தான் வருது. ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறோனாலும் வாட்ஸ்அப் தான். அன்னைக்கு நான் கொரியர் பண்ண போனேன், ஒருத்தர் பைபிள் கேட்டார். அந்த பைபிள் என்ன பண்ணேன், ஒரு பத்து பைபிள் வாங்கி அவருக்கு வந்து கொரியர் அனுப்பிச்சி விட்றேன். அப்போ அவங்க என்கிட்ட ஒன்றுமே கேட்கல. சென்னையில இருந்து அனுப்புகிறேன், அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஓகே, அங்கே கம்ப்யூட்டர் அந்த சைடு இருக்கு, இவர் இங்கே என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிட்டேன் பாருங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போட்டிருக்கேன் பாருங்க, அதுக்கு எனக்கு அட்ரஸ் அனுப்புங்கன்றாரு. உடனே அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டேன், ஃப்ரம் டு அட்ரஸ். உடனே அடுத்து பில்லு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துருச்சு பாருங்கன்றாரு. மேனுவலாக கூட என்ன பண்ணுறது இல்லை, பில்லு தரது இல்லை, எல்லாமே வாட்ஸ்அப்புன்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி வாட்ஸ்அப்பு யாரோ ஒரு குரூப்பில் போய் இருந்து இணைச்சி அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை போட்டு அவனை வெட்டணும் குத்தணும், அவனை போட்டு தள்ளணும், இந்த மாதிரி அவங்களுக்குள்ள பேசுறத வச்சு நம்மளோட வாட்ஸ்அப்பை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இழந்துடக்கூடாது. அதனால தயவு செய்து என்ன பண்ணுங்க, எந்த அந்த மாதிரி குரூப்புகள்லாம் இருக்கிறீங்க, ஒரு குரூப்ல விவாதங்கள்லாம் வருது அப்படின்னா தயவு செய்து அந்த குரூப்பை விட்டு நீங்க வெளியே வந்துருங்க. அதை வந்து வாட்ஸ்அப் தரப்புல அதுக்குன்னு ஒரு டீம் போட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்க வீட்டில் குண்டு போட்டுருவோம்ல, உருண்டை தெரியுமா, அந்த மாதிரி பேசினா ஓகே. அதே கோபமா பேசினா வாட்ஸ்அப்லயும் அதை நோட் பண்றாங்க. அந்த ஸ்கேனிங் கோடு வந்து என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தரோட கோபமா பேசுறது இதெல்லாம் வச்சு என்ன பண்றாங்கன்னா அந்த குரூப்பை டெர்மினேட் பண்ணும்போது அதுல இருக்க உங்க நம்பரும் சேர்ந்து டெர்மினேட் ஆயிரும். அதனால என்ன பண்ணுங்க, பைபிள்ல இருந்து டிஸ்கஸ் பண்றேன்ற பேர்லயும் சண்டை போடாதீங்க. இன்னைக்கு பல கிறிஸ்டியன்ஸ் குரூப்ல அதான் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒருவேளை உங்க உங்க நம்பர் பேன் ஆயிடுச்சு அப்படின்னா, நான் உங்களுக்கு அதை வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன், எங்களுக்கு ஐயாயிரம் போட்டு விடுங்க, பத்தாயிரம் போட்டு விடுங்க, நான் உங்க வாட்ஸ்அப் பேனை வந்து ரிலீஸ் பண்ணி விட்றேன். ஒன்றும் தேவை எதுவுமே வேண்டாம். நீங்கள் Google போங்க, அஞ்சு பைசா செலவு இல்லாமல் வாட்ஸ்அப் கான்டாக்டுன்னு போடுங்க, வரும். அதில் போனீங்கன்னாவே உங்கள் பேன் ஆன நம்பரு, அப்புறமா உங்கள் மெயில் ஐடி போட்டு சம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா திரும்ப உங்களுக்கு மெயில் மூலமாகவே என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. அவங்க மெயிலில் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் சரியான விதத்தில் உங்களோட நியாயமான கருத்துக்கள் இருந்தால் திரும்ப அந்த நம்பரை வந்து அன்பேன் பண்ணி விட்ருவாங்க, அன்பிளாக், அதாவது திரும்ப கொடுத்துருவாங்க. நீங்கள் இதுக்காக வந்து அவர் இவர் இப்போ நாளைக்கே கூட அண்ணே சார்லஸ் அண்ணே ஏற்கனவே உங்கள் நம்பர் போச்சுன்னு சொன்னீங்களே, வீடியோ பார்த்தோம்னே தம்பி ஒரு பத்தாயிரம் செலவாகும் பார்த்துக்கா, ஒன்றும் கிடையாது.
நீங்களே பண்ணலாம். மெயில் தான். ஒருவேளை அந்த மெயில் உங்களுக்கு படிக்க தெரியல, அதுக்கு சரியா ரிப்ளை பண்ண தெரியல, அவங்க என்ன பிரச்சனையினால உங்களுக்கு பேன் ஆக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு படிக்க தெரியலன்னா, உங்க ஊருக்குள்ள படிச்ச வாத்தியார் இருப்பார் இல்லையா, எப்படியும் உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் நல்ல மெயிலுக்கு மெயில் மெயில் ரிப்ளை பண்றதெல்லாம் இப்போ பெரிய விஷயம் இல்லைங்க. நான்லாம் முன்னாடி டெக்ஸ்டைல் படிக்கும் பிடெக் முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ரெஸ்யூம் மெயிலில் அனுப்ப சொன்னாங்க. அப்போல்லாம் பெரிய விஷயம். நம்ம படித்த காலங்கள்லாம் பிளாஃபி பிளாஃபிலாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. சிடிக்கெல்லாம் முன்னாடி பிளாஃபி பிளாஃபியில் போட்டு அதுக்கப்புறமா அதை ரெஸ்யூமை டைப் பண்ணி அதை மெயில் அனுப்பி பெரிய வேலைப்பாடு. இப்போ அப்படி கிடையாது. மொபைலில் அப்படி தட்டின உடனே அழகாக வந்து என்ன பண்ணுது, ஒருவேளை நம்மளே மெயில் ஐடி தப்பாக போட்டால் கூட அதுவே எடுத்து கொடுக்குது. இந்த மாதிரி பலவிதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுகள் நம்ம கைக்குள்ளே இருக்கிற மொபைல்லேயே நம்ம பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் யாரையும் தேடி பணங்கணெல்லாம் கொடுத்து என்ன பண்ணிடாதீங்க. பேன் ஆயிடுச்சுன்னா மெயில் போடுங்க, அவங்க மெயிலுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, அந்த சரியான ரீசன் என்ன பண்ணுங்க போடுங்க. போட்டிங்கன்னா வந்துடும். அதே மாதிரி நீங்கள் ஒரு தீவிரவாத குரூப்பில் போய் இருந்துட்டு நீங்களும் கூட சேர்ந்து ஏழை அவனை வெட்டணும்ல குத்தணும்ல, அவன் வீட்டுக்கு பாம்பு போடுவோம் இன்னைக்கு பொட்டலம், இந்த மாதிரி நீங்கள் சேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்து என்ன ஆகாது, உங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் வராது. ஓகேங்களா? புரியுதா? சரி, இப்போ என்னோட வாட்ஸ்அப் மீட்டு கொடுத்த நேற்று ஜபம் பண்ணேன், ஜபத்தோட தான் மெயில் அனுப்பிச்சேன். ஆண்டவரே ஏசப்பா வாட்ஸ்அப் போச்சா, திரும்ப அந்த நம்பர்ல என்ன பண்ண முடியாது, திரும்ப நீங்க எந்த ஒரு வாட்ஸ்அப் எதுவுமே பண்ண முடியாது. அப்ப நீங்க நம்பரை தான் மாத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்ன பண்ணணும், ஆஹ் இதுதான் என் புது வாட்ஸ்அப் நம்பரு. அப்ப இந்த மொபைல் ஒரு மொபைல் நம்பர் என்ன பண்ணிருப்பீங்க, உங்க பர்சனல் நம்பரை உங்க ஆதார் கார்டுக்கு ஓடிபிக்கு கொடுத்துருப்பீங்க, உங்களோட எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பீங்க, ஒரு ரேஷன் கார்டு ஆகட்டும் எல்லாத்துக்குமே உங்க பர்சனல் நம்பரை ஓடிபிக்கு கொடுத்துருப்பீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க ஃபேமிலி எல்லாருக்கும் உங்க பர்சனல் நம்பர் இருக்கும். அப்ப அந்த பர்சனல் நம்பரையும் உங்களால விட முடியாது. அப்ப நீங்க வாட்ஸ்அப்புக்காக இன்னொரு நம்பர் என்ன பண்ணணும், வாங்கி நீங்க திரும்ப ரெண்டுத்துக்கும் ரீசார்ஜ் பண்ணிட்டு கிடக்கணும். இதுக்கு ஒரு மூ நானூறுரூவாய்க்கு ரீசார்ஜ்னா அதுக்கு ஒரு நானூறுரூவா. இப்போ வேற மொபைல் டேட்டா என்ன, மொபைல் டேட்டாவோட தான் ரீசார்ஜ். முன்னாடி மாதிரி வெறும் பேசுறதுக்கு மட்டும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ நானூறு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டாயம் பண்ணி ஆகணும் இல்லையா? அப்போ அதுதான், ஐயோ என்ன ஏசப்பா மாசம் மாசம் நான் போய் ரெண்டு நம்பரை வச்சுக்கிட்டு, ஏற்கனவே நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு ஒரு நம்பர் இருக்கு, சரி அது ஓகே, அது ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு கட்டாயம் வேணும், அது ஜிபே ஃபோன்பே எல்லாத்துக்கும் தனி நம்பர் வேணும். இப்போ எனக்கு பர்சனலுக்குன்னு நான் போய் இன்னொரு நம்பர் எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு நானூறுரூவா ரீசார்ஜ், இதுக்கு ஒரு நானூறுரூவா ரீசார்ஜ், தெண்டத்துக்குன்னா மாசம் எட்நூறுரூபா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட ஜபத்தோட என்ன பண்ண மெயில் அனுப்பிச்சேன். என் ஜபத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்டு யார் வாட்ஸ்அப்பு ஐடி விங்க்கு அவங்க அவங்களுக்கு தயவு கிடைத்து உடனே ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அப்போ அதுக்கு நான் நன்றி கடன் என்ன பண்ணேன்? நான் மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் எல்லாருமே பண்ணலாம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியில தான் இருக்கேன். பிராயச்சித்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நன்றி கடன். பிராயச்சித்தம் இல்லை, நன்றி நன்றி என்று சொல்லுகிறேன் ராஜா. பாட்டு மட்டும் போதுமா? கிரியையோட பாட்டு வேணும்ல. அதை என்ன பண்ண போறேன் அப்படின்றத காமிக்கிறேன் வாங்க. இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli Palayamkottai high ground government hospital, அரசு மருத்துவமனை. வாங்க அப்படியே என்ன பண்ணுவோம், உள்ள நடந்துக்கிட்டு போயிட்டே பேசவா. வெயிலடி. மனுஷ வாழ்க்கையில மனுஷன் போதும் அப்படின்னு சொல்றது ரெண்டே காரியம்தான். ஒன்று வந்து சாப்பாடு. அண்ணே என் வீட்டுக்கு வந்திருக்கியா, நல்ல வயிறார சாப்பிடுங்கண்ணே, இந்தாங்கண்ணே கூட ஒரு கரண்டி வைக்க. இல்லை போதும்ல, இல்லை போதும். சாப்பாடை தான் என்ன பண்ணுவோம், போதும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ். மொபைல் ரீசார்ஜ் ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு நான் மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விட்றேனே, உங்கள் நம்பர் சொல்லுங்க. ஏ தம்பி, போன வாரம் தான் என்ன பண்ணேன், ஆ போன வாரம் தான் ரீசார்ஜ் பண்ணேன், இல்லை நேற்று தான் ரீசார்ஜ் பண்ணேன். அப்போது அதுக்கப்புறமா நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த பணம் நம்மளுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். அப்போ சாப்பாடு, அடுத்து மொபைல் ரீசார்ஜ் போதும். அப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள், இல்லை என்ன வச்சு சொல்கிறேன், சார்லஸ் ஆகிய நான் என்ன பண்ணிடுறேன், இப்போ நல்லா இருக்கேன். இப்போ என் கையில் ரெண்டு மொபைல் இருக்குது. ஒன்று வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு மொபைல் வந்து பர்சனல் யூஸுக்கு வச்சுருக்கேன். இப்போது நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஆக்சிடென்ட்லேயோ இல்லை சுகர்லேயோ கை கால் உடல் உறுப்புகள் எடுக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டுருது, இல்லை திடீர்னு ஒரு வியாதி வந்துடுது, என்ன பண்ணிடுறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுறேன். ஆறு மாதம் ஏழு மாதம் என் புண்ணுலாம் ஆறுறதுக்கு, அந்த வியாதி சரியாகிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் பெட்லேயே இருக்கேன். வேலைக்கு போக முடியாது, வருமானம் இருக்காது. அப்போது அந்த மாதிரி நேரங்களில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன, வியாதியா இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் மட்டும் கிடையாது, இதே மாதிரி உங்கள் ஊர்களில் உள்ள பல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வரவங்க யார் வருவா? டாடா பிர்லா, அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு மிடில் கிளாஸ், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு நடுத்தர மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வேலை இல்லைன்னா அப்போது ஆனால் எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி என்கிட்ட இப்போ ரெண்டு மொபைல் இருக்குது, அந்த ரெண்டு மொபைலும் என்கிட்ட இருக்கும். ஆனால் மொபைல் ரீசார்ஜ் ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் வேலை இல்லாமல் என் கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டு, அப்போது உடல் உறுப்புகள் தான் எடுக்கப்பட்டிருக்குமே தவிர மொபைல் அப்படியே தான் இருக்கும். அப்போ உள்ளே இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம்? போய் அவங்க பட்டன் ஃபோன் வச்சுருக்கலாம், இல்லை ஸ்மார்ட் ஃபோனு. நோயாளிகளுக்கு என்ன பண்ணலாம்? மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விடலாம். இது இந்த ஊழியத்தை என்ன பண்ணலாம்? வியாதியாக இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள், என்னை விசாரிக்க வந்து எனக்கு மொபைல் ரீசார்ஜ் செய்து கொடுத்தீர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. அப்போ நம்ம ஒரு மொபைல் ரீசார்ஜ் அவங்களுக்கு ஒரு முந்நூறு நானூறு ரூபாய்க்கு பண்ணும்போது அவங்க அந்த முந்நூறு நானூறு ரூபாவில் என்ன பண்ணுவாங்க? ஒருவேளை கஞ்சி ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுப்பாங்க, இல்லை பிரெட் பாக்கெட் வாங்கி சாப்பிட்டுப்பாங்க. இது வந்து யாருக்கும் ஒரு பிச்சை போடுற மாதிரி ஒரு தர்மம்ன்ற மாதிரி வராது. டீசெண்டாக ஹை ஹை கிளாஸ் எப்படி சொல்லுவாங்க, ஒரு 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 பாக்க கேட்குறதுக்கே ஒரு நல்லா இருக்குல்ல, மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம்ல. நம்மளுக்கும் என்ன இது இதை பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்குது. பேடிஎம்மு, ஜிபே எது மூலமானாலும் இன்னைக்கு மொபைல் ரீசார்ஜ் யாருக்குனாலும் பண்ணி விடலாம். நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒருத்தர் தானே ரீசார்ஜ் பண்ணுறீங்க. ஆ இதுக்கு நீங்கள் எதையும் தூக்கிட்டு வர தேவையில்ல. அரிசி மூட்டையோ பருப்பையோ தூக்கிட்டு வர தேவையில்ல. ஒரு வாக்கரு வீல் சேரு எதையும் வாங்கிட்டு வர தேவையில்ல. வெறும் மொபைலு, நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் போதும் போதும். இல்லைன்னா கிரெடிட் கார்டு டெபிட் கார்டில் லிங்க் பண்ணி அவங்களுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணி விட்டுறலாம் யூபிஐ மூலமாக. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இது இந்த ஊழியத்தில் இன்னொரு ப்ளஸ்ஸும் இருக்குது மொபைல் ரீசார்ஜ் ஊழியத்தில். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு மருத்துவமனைக்கு வந்து ஒரு அரிசி கொடுக்குறீங்க, பருப்பு கொடுக்குறீங்க, இல்லை ஒரு பிரெட்டு கொடுக்குறீங்க, பால் கொடுக்குறீங்கன்னா எல்லாரும் வேணும்னு கேட்பாங்க. ஒரு வார்டுக்கு போறீங்க, அந்த வார்டில் ஒரு நாற்பது பேர் இருக்காங்கன்னா நாற்பது பேரும் கேட்பாங்க. நீங்கள் நாற்பது இதையும் தூக்கிட்டு போய் அதில் ஒருவேளை நீங்கள் நாற்பது கொண்டு போறீங்க, அங்கே ஒருவேளை அறுபது பேர் இருந்துட்டாங்கன்னா மீதி இருபது பேர் உங்களுக்கு சாபத்தை எடு, ஆள் பார்த்து கொடுத்துட்டு போயிட்டாங்களா, எனக்கு பிரெட் பாக்கெட்டு தரல, எனக்கு வந்து என்ன இல்லை. ஆனால் மொபைல் ரீசார்ஜ் அப்படி இல்லை. நீங்கள் உள்ளே போய் ஒரு அறுபது பேர் இருக்காங்க ஒரு வார்டில், கை கால் எடுக்கப்பட்டவங்க, வியாதிஸ்தர்கள், அவங்க கிட்ட போய் யாருக்குங்க இப்போ மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும்? அறுபது பேரும் கை தூக்க மாட்டாங்க. பால் வேணும் பிரெட் வேணும்னா அறுபது பேர் கை தூக்குவாங்க. ஆனால் மொபைல் ரீசார்ஜுக்கு ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் தான் கை தூக்குவாங்க. எங்கிட்ட எனக்கு பண்ணணும் ஐயா, எனக்கு போன மாசத்தோட ரெண்டு மாசம் முன்னாடியோட என்ன ஆயிடுச்சு, வேலிடிட்டி முடிஞ்சு போச்சு ஐயா, ரீசார்ஜ் பண்ண துட்டு இல்லை. அந்த ரெண்டு பேருக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஒரு மாசத்துக்கோ இல்லை நீங்க போற நேரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க ஒரு பத்து பேருக்கு என்ன பண்ணலாம், முந்நூறு முந்நூறு ரூபாய் ஒரு நானூறு ரூபாய் ஒரு பத்து பேருனாலும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணலாம் நீங்க நினைச்சு போயிருப்பீங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரோ ஒருத்தரை தான் உங்களுக்கு காட்டுவாப்ல. அந்த ஒரு ஒருத்தருக்கு நீங்க ஒரு வருஷத்துக்கு கூட என்ன பண்ணிடலாம், ஒரு வருஷம் வேலிடிட்டி பேக்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணி விட்டு வந்துடலாம்.
அந்த இந்த இது ரொம்ப ஈஸியா இருக்குல்ல? ம் அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, இந்த மொபைல் ரீசார்ஜ் ஊழியத்தை என்னம்மா இல்லைம்மா அப்படியா?
நீங்க ஆர்டர் சொன்னா.
உங்க உங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் பண்ணணுமா?
ஆமா, என்னையோட முடியுது முடியுதுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
எவ்வளோக்கு? இன்னையோட முடியுதா? ஓகே, ஏதோ இப்போ பண்ணி விட்டுறேன். அதை இருங்க ஒரே ஒரு நிமிஷம். இதை பார்த்தீங்களா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எந்த ஊருமா உங்களுக்கு?
அரியகுளம், தெற்கு அரியகுளம், தெற்கு அரியகுளம், அரியகுளம் சாரதா காலேஜ் இருக்குல்ல, இந்த இங்கே இந்த நம்ம ஐஏபி ஸ்கூல் இருக்கு தெரியுமா, அதுக்கு முன்னாடி இருக்கு.
ஆ, தெற்கு அரியகுளம். எது பக்கத்துல? எனக்கு தெரியலையே. ஆ சரி சரி, எனக்கு மெயின் திருநெல்வேலிக்குள்ள அவ்வளவா தெரியாது எனக்கு.
இந்த இந்த இப்படிதான் போகணும் உள்ள.
ஆ சரி சரிம்மா, இதோ இப்போ இருங்க பண்ணி விட்றேன். பார்த்தீங்களா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காங்க, அம்மாவை தானா கூட்டு வந்து என்ன வீட்டுக்காரர் அட்மிட் ஆயிருக்காங்களோ?
ஆமா, இது இதுல ஹார்ட்ல ப்ராப்ளம். இந்த இது நம்ம இந்த சுகர் ப்ரெஷர் இருந்து அப்படி இங்க ஆயிட்டு.
ஹார்ட்ல. சரி, இதுதான் இதுதான் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. சரிங்களா? இந்த இப்போ மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விடுறோமா. இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க பாருங்க, நீங்க வார்டுக்குள்ள கூட போக தேவையில்ல. வார்டுக்குள்ள போனா கூட ஐயோ அவங்க வியாதி நம்மளுக்கு வந்துருமோ அப்படின்னு நீங்க வந்து என்ன பண்ணலாம், இருக்கலாம். ஆனா வெளியே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி பல பேரை என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து காமிப்பாங்க. நன்றி. தொடர்ந்து இந்த ஊழியத்தை பண்ணுங்க. ஆமென்.
நான் வந்துகிட்டே இருந்தேன். எங்க வீட்டாளுக்கு ரொம்ப சோமில்ல, வந்துட்டே இருந்தேன். பைசா போடணும் இன்னையோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்தேன். எனக்கு ஆண்டவரா பார்த்து இங்கே வந்து நின்னேன். அவர் ஆண்டவரை பார்த்து பேசிட்டு இருந்தோன்னா நான் நின்னேன், கேட்டேன். அவரே சொன்னார் என்கிட்ட.
நன்றிம்மா. உங்க வீட்டுக்காருக்கு நல்லபடியா உடல் சுகமடைய என்ன பண்ணிக்கிறேன், ஜெபம் பண்ணிக்கிறேன். நன்றிம்மா. பாத்தீங்களா, இதான் அற்புதம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரை காமிக்கணும் அப்படின்னு இருக்காங்களோ உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, காமிப்பாங்க. இப்போ மொபைல் ரீசார்ஜ் அந்த அம்மாவுக்கு பண்ணி விட்டேன். இதே மாதிரி வார்டுக்குள்ளே போய் நீங்களும் என்ன பண்ணுங்க, பண்ணி விடுங்க. நன்றி.